வெற்றி படிக்கட்டில் ஏற காத்திருக்கும் என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அவமானப்படு. நாம் அவமானப்படுத்தப்படுவோம். எப்பொழுது? நீ வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் போது பல அவமானங்களை சந்திக்க நேரிடும். வெற்றி பாதையின் மிக அருகில் செல்லத் தொடங்கும் போது உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை கடுமையாக அவமானப்படுத்துவார்கள். நீ பின்வாங்கி விடாதே. வெற்றி பாதைக்கு அருகில் செல்ல நீ பட்ட கஷ்டங்களையும் உன்னுடைய உழைப்பையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். நீ அவர்களுடன் இருந்தாலும் உன் முயற்சியால் உன் சிறு சிறு இன்பத்தையும் தியாகம் செய்து உழைத்திருப்பாய். அடுத்தவனை பார்த்து பொறாமை கொள்ளும் மனிதனால் தன்னை பார்த்து கொள்ளவோ தனது வளர்ச்சியில் ஆர்வம் காட்டவோ முடியாது. அடுத்தவன் எங்கே போகிறான், என்ன செய்கிறான், எப்படி பொருள் ஈட்டுகிறான் என்று அவனது மனம் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருக்கும். தனது குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கிக் கொள்ள அவனுக்கு நேரம் கிடைக்காது. நம்முடன் இருந்தவன் எப்படி வெற்றி படிக்கட்டில் ஏறிச் செல்லலாம் என்ற பொறாமை உணர்வோடு அவர்கள் செயல்படுவதன் விளைவுதான் உன்னை அவமானப்படுத்த முயல்வது. அவமானத்தை தாங்கிக் கொண்டு முன்னேறு. அவமானத்துக்கு பயந்து விடாதே. இப்போதுதான் அதிக முயற்சியுடன் உழைக்க வேண்டும். வெற்றி படிக்கட்டில் வேகமாக ஏற வேண்டும். துன்பம் வரும், சில சமயம் தோல்வியும் வரும். எதிர்த்து நில். எது வந்தாலும் துணிந்து நில். நிதானமாக அடியெடுத்து வைத்து செயல்படு. எதுவரை? வெற்றிக்கனி கிட்டும் வரை. அதன்பின் அவமானத்துக்கு பயப்படாத நீ பாரதியின் வைர வரிகளை நினைவில் கொள். ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் வெஞ்சினம். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் மீது கோபம் கொள். கோபம் கொண்டு பதிலுக்கு நீ அவர்களை அவமானப்படுத்த வேண்டுமா? இல்லை, இல்லவே இல்லை. அப்படி செய்தால் நீ சாதாரணமானவனாகி விடுவாய். நீ சாதாரணமானவன் அல்ல, சாதிக்க பிறந்தவன், சரித்திரம் படைக்க பிறந்தவன். பின் என்ன செய்ய வேண்டும்? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு இமாலய வெற்றியை அடைந்த பின் அவர்களை அன்பாய் பார்த்து நலமா என்று விசாரி. அவர்கள் ஆணவம் அங்கேயே செத்து போகும். நீ அவர்கள் மேல் கொண்ட சினம் என்னும் நெருப்பு மட்டும் உன் மனத்தில் எரிந்து கொண்டே இருக்கட்டும். நீ பட்ட அவமானம் என்னும் எரிபொருள் அந்நெருப்பை எரிய வைத்து கொண்டே இருக்கட்டும். உன் மனம் வெற்றி மேல் வெற்றி அடைய வேண்டும் என்ற வைராக்கியம் கொள்ளட்டும். நீ உன்னை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்க வேண்டுமா? அவமானத்திற்கு அஞ்சாதே. வெற்றி மேல் வெற்றி பெறு. சாதனைகள் பல புரி. சரித்திரம் படை.
ஒரு குட்டி கதை. புத்தர் தன் சீடர்களுடன் ஊர் ஊராக சென்று கொண்டிருந்தார். அவரை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரது அறிவுரைகளை கேட்டு சென்றனர். மக்கள் அவரை காண வரும்போது பழங்கள், பணம் போன்றவற்றை கொண்டு வந்தனர். சீடர்கள் அவற்றை வாங்க முற்பட்ட போது புத்தர் வாங்க விடாது தடுத்து கொண்டு வந்தவர்களிடமே கொடுத்து விட்டார். இப்படி ஒரு சமயம் ஒரு ஊருக்கு சென்றிருக்கும் போது ஒரு மனிதன் அவரை கடுமையாக விமர்சித்து கடுமையான சொற்களால் அவதூறாக பேசினான். புத்தர் எதுவுமே பேசாது அமைதியாக இருந்தார். சிறிது நேரம் அவரை திட்டிவிட்டு அவன் சென்று விட்டான். சீடர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீங்கள் ஏன் அவன் கூறியதை எதிர்த்து எதுவுமே பேசவில்லை என்று கேட்டனர். அதற்கு புத்தர், இதற்கு முன் பழங்கள் கொண்டு வந்தார்கள், அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. திரும்பவும் அவர்களே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். அதை போலவே இப்போதும் இந்த மனிதன் பேசியதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனே அந்த அவதூறான சொற்களை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். நான் அவனை எதிர்த்து பேசியிருந்தால் அவன் பேசியவைகளை ஏற்றுக்கொண்டதாகிவிடும் என்று அமைதியாக கூறினார். என் அன்பு குழந்தைகளே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் என்று புத்தரை போல் போற்றுதலையும் தூற்றுதலையும் ஏற்றுக்கொள்ளாது அவமானத்தை சகித்து கர்மமே கண்ணென உழைத்தால் வெற்றிக்கனி கிட்டாமலா போய்விடும்? நிச்சயம் கிட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.